Hello friends, welcome to our Jesus nursery garden. என் நர்சரியில் பார்த்தீங்கன்னா வாஸ்து செடிகள் மற்றும் வாசனை மலர்கள், அது இல்லாமல் குடும்பத்துக்கு ரொம்ப நன்மை தரக்கூடிய செடிகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதில் முதல் செடியாக பார்த்தீங்கன்னா பவளமல்லி பற்றி பார்க்க போகிறோங்க. பவளமல்லி பார்த்தீங்கன்னா குபேரமல்லின்னு சொல்கிறாங்க. இது வீட்டோட நம்ம குபேர திசையில் வைக்கும் பொழுது நமக்கு செல்வ செழிப்பு பெருகும் அப்படின்னு அதிகப்படியான வாஸ்து நம்பிக்கையில் பயன்படுது. இதோட மூலிகைத்தன்மை என்னென்னு பார்த்தீங்கன்னா இதோட இலையை சுடு தண்ணியில் போட்டு காய்ச்சி குடித்தோம்னா எப்பேற்பட்ட காய்ச்சலும் சரியாகும்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி பவளமல்லி வந்துட்டு நமக்கு வாஸ்து செடியாகவும் வீட்டுக்கு செயல்படுதுங்க. அதே மாதிரி மூலிகைத்தன்மை கொண்ட செடியாகவும் செயல்படுது. அதனால் அது வீட்டில் வைக்கிறது கட்டாயம் அவசியம், வச்சா குடும்பத்துக்கு ரொம்ப நல்லதுங்க. அடுத்ததாக பார்க்குறது பார்த்திங்கன்னா நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச துளசி செடி தாங்க. துளசி செடியிலே பார்த்திங்கன்னா வெள்ளை துளசி, கருந்துளசி ரெண்டுமே ஸ்டாக் இருக்குங்க. வெள்ளை துளசி லட்சுமி துளசினும், கருந்துளசி வந்து கிருஷ்ண துளசி, ராமர் துளசின்னு சொல்கிறாங்க. இது நம்ம சளி இருமலுக்கு டெய்லியும் ஒவ்வொரு இலை சாப்பிட்டா உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியை, அதாவது ஆன்டிபயோட்டிக் சக்தியை வந்துட்டு அதிகப்படுத்துதுங்க. இது இந்த காற்றை சுவாசிக்கும் போது உடம்புக்கு புத்துணர்ச்சியும் சுறுசுறுப்பையும் அதிகம் கொடுக்கக்கூடிய செடிகளில் மிக முக்கியமான செடி இந்த செடி தாங்க. இது வேணுங்கிறவங்க நம்ம சேனலில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வெத்தலை செடி பாருங்க பார்க்க போகிறோம். வெத்தலை செடியை வந்துட்டு நம்ம வெத்தலை செடியிலே பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா கருப்பு வெத்தலைங்க. அதாவது வெள்ளை வெத்தலை வந்துட்டு பீடா வெத்தலைன்னு சொல்கிறதுங்க. இது கருப்பு வெத்தலை, அதாவது நம்ம நாட்டு வெத்தலை, மூலிகை வெத்தலைன்னு சொல்லுவாங்க. இது பார்த்திங்கன்னா சளி, இருமல், காய்ச்சல் எல்லாத்துக்கும் பயன்படுத்திக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் இது காய்ச்சல் போக்குறதுக்கு மருந்தாக, அதாவது தண்ணியில் மிளகு, வெத்தலை, திப்பல் இதெல்லாம் போட்டு குடிக்கும்போது சளி, இருமல், காய்ச்சல், தொண்டை எல்லாமே சரியாகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இது மிகச்சிறந்த வாஸ்து செடியாகவும் வீட்டில் வைக்கிறாங்க. இது வச்சா குடும்பத்துக்கு செல்வம் பெருகும்னு சொல்கிறாங்கங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மணி பிளான்ட்டுங்க. மணி பிளான்ட்டை பற்றி ஆல்ரெடி எல்லா வீடியோலையும் சொல்லியிருக்கோங்க. இது கோல்டன் போத்தோஸ் மாதிரி செயல்படுறதுங்க. அதாவது கோல்டன், இது நம்ம தங்கம் பெருகிற மாதிரி அர்த்தங்க நம்ம வீட்டில் வச்சோம்னா. எதனால் பார்த்தீங்கன்னா இதில் இந்த இதில் வெளிப்படுற காற்று பார்த்து ஆக்சிஜன் பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புக்கு அவ்வளோ நன்மைகளை தரக்கூடியதுங்க. அதாவது மோஸ்ட்லி எல்லார் வீட்லேயும் ஒவ்வொரு செடியாச்சும் கட்டாயம் வைக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இப்போ நிலவி வர சூழ்நிலையில், அதாவது பைக்கு வாகனங்கள் அதிகமானதுனால வெறும் கார்பன் டை ஆக்சைடு தாங்க அதிகம் இருக்குது நம்ம காற்றுல கலந்துருக்கு. இந்த செடி வைக்கும்போது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வீட்லேயும் யூஸ் பண்ணும்போது இருக்கிற carbon di oxide, carbon monoxide எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணிவிட்டு நமக்கு பியூர் ஆக்சிஜனாக ப்ரொடியூஸ் பண்ணுங்க. அப்போ வீட்டில் சுற்றியும் இருக்கிற நமக்கு நல்ல ஆரோக்கியமான காற்று, இயற்கையான காற்று கிடைக்கிறதுக்கு நல்லா வழி செய்யுதுங்க. இது ஒவ்வொரு வீட்டில் வைக்கிறது ரொம்ப நல்லதுங்க.
அடுத்ததாக பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா மகாவில்வம். மகாவில்வம் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தோரு இலை வரைக்கும் வளரக்கூடிய செடி தாங்க. இதை ராஜவில்வம்னு சொல்கிறாங்க. இது நம்ம நர்சரியில் ஸ்டாக் இருக்குங்க. இது எப்பேற்பட்ட கண் பார்வை இல்லாதவங்களுக்கு கூட டெய்லியும் ஒவ்வொரு இலை சாப்பிட்டு வர நாற்பத்தெட்டு நாளில் கண் பார்வையே தெரியும்னு சொல்கிறாங்க. அந்தளவுக்கு சக்தி வாய்ந்த சித்த மூலிகையில் மிக முக்கியமான மூலிகை செடிங்க இது. இது நம்ம வீட்டில் இருக்கிறது அவசியமான செடிகளில் ஒன்றாக இருக்குது. அதே மாதிரி சிவனுக்கு உகந்த செடின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி மூலிகை தன்மை அதிகம் கொண்ட வாஸ்து நன்மைகள் அதிகம் கொண்ட செடிகள் வேணுங்கிறவங்க நம்ம நர்சரி சேனலில் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இன்னும் வித்தியாசமான கருமஞ்சள், கருநொச்சி, இந்த மாதிரி எல்லா விதமான டிஃப்ரெண்ட்டான செடியும் நம்மள்ட்ட கிடைக்குதுங்க. வேணுங்கிறவங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. அடுத்தடுத்து இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் எல்லா டீட்டெயில்ஸும் சொல்கிறேங்க. Thanks to வாட்சிங் ஆல்.